வணக்கம் உறவுகளை. கற்றாழை, சோற்றுக்கற்றாழை, குமரி, கன்னி என்று பல பேரில் இருக்குது. குமரி என்று ஏன் பேர் வருதுன்னா, முருங்கை மரத்துக்கு பேர் கிழவின்னு சொல்லுவாங்க. அது உறுதித்தன்மை சடக்குன்னு உடஞ்சிரும் எளிதியாக. குமரி என்பது இதற்கு வெளியில் அதை தொங்க விட்டு திருஷ்டி கோட்டு தொங்க விட்டுருப்பாங்க, பார்த்துருப்பீங்க. இது மாதக்கணக்கு ஆனாலும் நானும் சோதிச்சு பார்த்துட்டேன். சாதா கற்றாழை வந்து 7 வருஷம் 8 வருஷம் வரைக்கும் தாக்கு பிடிக்குது. இதே செங்கற்றாழையும் செக் பண்ணி பார்த்தேன், அது ஒரு 3-4 மாதத்துக்கு மேலே அது வெயிலுக்கு தாக்கு பிடிக்கல. தண்ணி இல்லாமல் வெயில், மழை, காற்று எல்லாம் புறச்சூழலுக்கு 7 வருஷம் தாக்கு பிடிக்கக்கூடியதுனால அதுக்கு பேர் குமரின்னு இருக்குது. அது குமரி என்ற பேரில் மட்டும் இல்லை, அதை நம்ம சாப்பிடும்போது ஒரு 5 வயது இளமையாக காட்டும், உடம்பு மினுமினுப்பாகும், சூடு சம்பந்தப்பட்ட நோய்களை அறவே நீக்கிறோம். இந்த கோடை வெயிலுக்கு இயற்கை கொடுத்த அற்புத கொடை தான் இந்த சோற்றுக்கற்றாழை. பூ வந்திருக்கக்கூடிய நல்ல முற்றிய கற்றாழை எடுக்கிறது நல்லது. அவங்கவங்க உள்ளங்கை நீள அகலத்துக்கு எடுத்துக்கலாம். நல்ல முற்றியது இருந்தால் ஒரு முழு மாடலில் 2 பேர் சாப்பிடலாம். அப்படி இல்லாத பட்சத்தில் நல்லா இருந்தால் ஒரே மாடலில் கூட நம்ம சாப்பிடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. இருபுறமும் நல்ல முற்களை சீவிடணும், மேல்புறமாகவும் தோலை சீவி எடுத்துடணும். ஒரு நல்ல கத்தியை வச்சு சின்ன சின்ன சிறு சிறு துண்டுகளாக எடுக்கணும். நம் சித்தர்கள் வந்து இது 7 முறை அலசணும்னு சொல்கிறாங்க. மஞ்சள் நிறத்தில் ஒரு திரவம் வரும், அந்த திரவத்தை அலசிட்டு தான் சாப்பிடணும். எல்லாம் ஒரு காரணத்தோடு தான் 7 முறை அலச சொல்லியிருக்காங்க. அலசாமல் அப்படியே சாப்பிடும்போது அந்த மஞ்சள் நிற திரவத்தை மட்டும் வலிச்சு எடுத்து காய வச்சாங்கன்னா கருப்பு நிறத்தில் கட்டி மாதிரி வரும், பெருங்காய மாதிரி. அதுக்கு பேர் மூசாம்பரம்னு சொல்கிறாங்க. அது வேறு விதமான வைத்தியத்துக்கு தேவைப்படுது. அதை சரியாக அலசாமல் சாப்பிடும்போது நம்மளுடைய ரத்தத்தன்மை வந்து நீர்த்து போக வச்சிருது. அப்படின்னு ரத்த சர்க்குலேஷன் நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்துக்கு கொஞ்சம் பிரச்சனை உண்டு பண்ணும். அதுக்காக அப்படி சொல்லி வச்சுருக்காங்க. இந்த வெயில் காலத்தில் வெப்ப சம்பந்தப்பட்ட நோய்கள் அனைத்தும் தீரும். அம்மை, அக்கி, மஞ்சள் காமாலை, பித்தம், மூலம், வெப்ப சம்பந்தப்பட்ட என்ன நோய் இருக்கோ, வெட்டை, நீர் எரிச்சல், கடுப்பு, இப்படி வெப்ப சம்பந்தப்பட்ட என்னென்ன நோய் இருக்கோ அத்தனையும் எரிஞ்சிரும். இந்த 7 முறை அலசிய பண்ணு உடனே சாப்பிடலாம். என்றைக்கும் எதுவுமே சாப்பிட்றது வெறும் வயிற்றுல அதிகாலையில் சாப்பிட்றது உத்தமம். வெறும் வயிற்றுல சாப்பிடலாம். சுவை வேணும்னா நாட்டு சர்க்கரை, பனை வெல்லம் இதில் சாப்பிடலாம். இரவு நல்லா சுத்தம் பண்ணி அலசி எடுத்து சிறு சிறு துண்டுகளான வரைக்கும் 7 முறை முறைப்படி அலசி ஒரு மண் பாத்திரத்தில் போட்டு அதில் பனை வெல்லம் அல்லது பனங்கள் கண்டு நாட்டு சர்க்கரை ஏதாவது ஒன்று தூவி விட்டு மூடி வச்சிடணும். அது வந்து காலையில் வந்து துண்டு இருக்காது, நல்லா நீர்த்து போயிருக்காது. அதனால் பிரச்சனை இல்லை, அப்படியே எடுத்து நம்ம சாப்பிடலாம். பித்த உடம்புக்காரங்களுக்கு ஒன்றும் செய்யாது, எவ்வளோ நாள் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கப உடம்புக்காரங்க கோல்டு அது ஜலதோஷம் பிடிக்க செய்யுதுன்னா கொஞ்சம் நிறுத்திக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வெயில் காலத்தில் அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. கப உடம்புக்காரங்களுக்கு குளிர் காலத்தில் அது பிரச்சனை வரும், சாப்பிட போகிறதும் இல்லை. இதை வாயால் சொல்கிறத விட செயல்முறையில் நீங்கள் செஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு 5-7 வயசு குறைச்சி காட்டும். தொடர்ந்து சாப்பிட்டு வரும்போது உடம்பு வந்து ஒரு மினுமினுப்பாக இருக்கும். அது இயற்கை மினுமினுப்பு, வயது குறைந்தது, அதுதான் குமரனாகும். குமரனாக்கிறதா குமரி. சித்த வைத்தியர்களுக்கு அயக்காந்தம், மண்டூரகம் போன்றவற்றை செந்தூரமாக்குவதற்கு இதை விட சிறந்த மூலிகை கிடையாதுங்கிறாங்க. அந்த மண்டூரம் அயக்காந்தத்துக்கு செந்தூரமாக்குறதுக்கு இது ஒரு மிகச்சிறந்த மூலிகை. அப்பேற்பட்ட ஒரு குமரி சோற்றுக்கட்டளையை கண்டிப்பாக நமக்கு எளிமையாக கிடைக்கக்கூடியது. நம் முன்னோர்கள் விட்டு சென்ற சித்தர்கள் சொன்னதை கண்டிப்பாக எடுத்து எல்லாரும் பயன்படுத்த வேண்டுகிறேன். இதில் குமரி எண்ணெய்னு ஒன்று தயார் பண்ணுவாங்க. காட் லிவர் ஆயில்னு ஒன்று சொல்கிறாங்களா, அதற்கு சமமான ஒரு எண்ணெய் குமரி எண்ணெய் தயார் பண்ணலாம். குளிர்ச்சி எண்ணெய்னு சொல்லிக்கலாம். அந்த குளிர்ச்சி எண்ணெய் தயார் பண்ணுற பற்றி அடுத்த விடயத்தில் வருங்காலத்தில் போடலாம். நன்றி உறவுகளே, மேலும் ஒரு நல்ல விடயத்தில் சந்திக்கிறேன்.